நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் I N D I A கூட்டணியின் தொகுதி பங்கீட்டுக்கான பேச்சுவார்த்தைகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் காங்கிரஸ் தலைமையில் I N D I A கூட்டணியில் இணைந்துள்ளதாக சொல்லிக்கொள்ளும் மாநில கட்சிகள் சில
Captain Miller.
Congress கட்சிக்கு தொகுதிகளை ஒதுக்குவதில் கரார் காட்டுவதால் என்ன செய்வதென்று அறியாமல் சிக்கி தவித்து வருகிறதாம் டெல்லி காங்கிரஸ் தலைமை. மக்களவை தேர்தல் தேதி இன்னும் சில நாட்களில் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் பாஜகவுக்கு எதிராக முக்கிய எதிர்க்கட்சிகள் அனைத்தையும் இணைக்கும் முயற்சியாக உருவாக்கப்பட்டிருப்பதுதான் I N D I A கூட்டணி. வெற்றிகரமாக கூட்டங்களை நடத்தி ஒற்றுமையாக இருப்பது போல் வெளியே காட்டிக்கொண்டாலும் தொகுதிகளை பிரிப்பதில் கடுமையான போட்டா போட்டி I N D I A கூட்டணிக்குள் நிலவுவதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. குறிப்பாக I N D I A கூட்டணியில் இடம்பெற்றுள்ள எதிர்க்கட்சிகளில் மகாராஷ்டிரா மாநிலத்தை தவிர்த்து மற்ற மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சிக்கு தொகுதிகளை ஒதுக்குவதில் மாநில கட்சிகள் கரார் காட்டுவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக மேற்கு வங்கத்தில் நாற்பத்தி இரண்டு மக்களவை தொகுதிகள் உள்ள நிலையில் பாஜகவை எதிர்க்க வேண்டும் என்றால் அது திரிணாமுல் காங்கிரஸ் நேரடியாக பாஜகவை எதிர்த்து களத்தில் நின்றால் மட்டும்தான் முடியும் என்று மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி தெரிவித்து வருவதாகவும், அதனால் காங்கிரஸ் கட்சிக்கு வெறும் இரண்டு தொகுதிகள் மட்டும்தான் ஒதுக்க முடியும் என்று தெரிவித்துள்ளதாகவும், இதனை கேட்டு அதிர்ந்து போயுள்ள காங்கிரஸ் நாற்பத்தி இரண்டு தொகுதியில் வெறும் இரண்டு தொகுதியா, குறைந்தபட்சம் ஐந்து தொகுதியாவது கொடுங்கள் என்று திரிணாமுல் காங்கிரசிடம் மல்லு கட்டி வருவதாக செய்திகள் வெளியான வண்ணம் இருக்கின்றன. அதே நேரம் ஆம் ஆத்மி கட்சியினர் டெல்லி மற்றும் பஞ்சாபில் தாங்கள் ஆளும் கட்சியாக இருப்பதால் அதிக தொகுதிகளில் தாங்கள் தான் போட்டியிடுவோம் என்று நேரடியாகவே காங்கிரசிடம் டிமாண்ட் வைப்பதாக தெரிகிறது. குறைந்தது டெல்லியில் நான்கு தொகுதிகளும் பஞ்சாபில் ஏழு தொகுதியாவது கொடுங்கள் என்று காங்கிரஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டு வரும் நிலையில் கோவா, குஜராத், ஹரியானா ஆகிய மாநிலங்களிலும் ஆம் ஆத்மி கட்சியினர் போட்டியிட முடிவு செய்திருப்பதாக வெளியாகும் தகவல் மேலும் காங்கிரஸ் கட்சிக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பீகாரிலும் அதே நிலைதான் நீடிக்கிறது. ஒரு பக்கம் நிதிஷ்குமாரும் இன்னொரு பக்கம் லாலு பிரசாத்தும் தலா பதினேழு தொகுதிகளில் தாங்கள் போட்டியிடுவோம் என்று தெரிவித்து வரும் நிலையில் மொத்தமுள்ள நாற்பது தொகுதிகளில் ஐந்திலிருந்து ஆறு தொகுதிகளில் தான் காங்கிரஸ் கட்சியால் போட்டியிட முடியும் என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் மத்திய பிரதேசத்திலும் அகிலேஷ் யாதவ் சொற்ப அளவிலான தொகுதிகளை மட்டுமே கொடுக்க முடியும் என்று சொல்லி வரும் நிலையில் என்ன செய்வதென்று தெரியாமல் விழி பிதுங்கி போயிருக்கிறார்களாம் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவர்கள். தற்போது வெளியாகிருக்கும் தகவலின்படி மகாராஷ்டிராவில் மட்டும்தான் காங்கிரஸ், சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் இடையே தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெற்றுள்ளதாக தெரிகிறது. இதனால் மாநில கட்சிகள் வலுவாக உள்ள மாநிலங்களில் தொகுதிகளுக்காக கோரிக்கை வைக்கும் நிலைக்கு காங்கிரஸ் தள்ளப்பட்டுள்ளது என்று சொல்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். அதனால் அங்கே முடிந்தவரை தொகுதிகளை பெற்றுக்கொள்ள நினைக்கும் காங்கிரஸ் தெலுங்கானா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், கர்நாடகா போன்ற பலம் வாய்ந்த எதிர்க்கட்சிகள் இல்லாத மாநிலங்களில் கவனம் செலுத்தி அங்கே அதிக அளவிலான காங்கிரஸ் வேட்பாளர்களை களம் நிறுத்துவது குறித்து பேசி வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் ஒரு காலத்தில் நாட்டையே ஆண்ட காங்கிரசின் நிலை தற்போது தொகுதியை கூட கேட்டு பெற முடியாமல், காங்கிரஸ் வேட்பாளர்களை அதிக அளவில் களம் நிறுத்த முடியாமல் தத்தளிக்கும் பரிதாபமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
Captain Miller.